அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அதாவது மனித வாழ்க்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா எந்த லக்கணங்களில் பிறப்பது ஸ்தரத்தில் பிறப்பது நல்லதா, ஸ்திரத்தில் பிறப்பது நல்லதா, உபயத்தில் பிறப்பது நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா மூணு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மூணு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ள ஒரு அமைப்பில் மனிதன் சரளக்கணத்தில் போய் பிறந்தால் அதிகமான நன்மையை கொடுக்கும், அதிகமான ஒரு ஸ்பீடு, ஒரு எஃபெக்ட்னஸ், ஒரு பெரிய வெற்றியாளர்களாக அவர்கள் எதையும் சீக்கிரம் சாதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒன்று எண்ணத்திலே இருப்பாங்க. மேசத்தில் போய் பிறந்தாலும் சரி தான், கடகத்தில் போய் பிறந்தாலும் சரி தான், துலாத்தில் போய் பிறந்தாலும் சரி தான், மகரத்தில் போய் பிறந்தார்கள், இவர்கள் எப்பயுமே ஒரு ஸ்பீடான அமைப்பில் இருப்பாங்க. அப்போ அடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடியது சரளக்கணத்தில் போய் பிறந்தால் அவர்கள் எந்த காரியத்தையும் சாதிச்சிருவாங்க. எந்த காரியத்தையும் சாதிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் சரளக்கணத்தில் மட்டும் போய் பிறந்து, சரளக்கணத்தில் போய் ஒரு லக்கணம் விழுந்துருச்சுன்னு வைங்க, ஒரு மேசமோ கடகமோ துலாமோ மகரமோ விழுந்துட்டால் மட்டும் போதாது. ஆனால் சரளக்கணத்தில் நிறைய கிரகங்கள் இருக்க வேண்டும். கிரகங்கள் இருந்தால்தான் அதிகமான நன்மை. அப்படி சரளக்கணத்தில் போய் என்ன சொல்கிறாங்க, நிறைய சரளக்கணத்தில் போய் பிறந்து சரளக்கணத்தில் நிறைய கிரகங்கள் இல்லைன்னால் அவர்கள் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு. அப்போ மூன்று விதமான அமைப்பு லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு இருக்கின்ற லக்கணங்களுக்கு சரளக்கணமே சிறந்த யோகம். அப்போ இந்த சரளக்கணத்தில் போய் பிறந்து என்ன சொல்கிறான்னா அதிக கிரகம் என்ன சொல்கிறான்னா பணபரஸ்தானத்தில் உட்காரக்கூடாது. ஏன்னா சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா 11 குடையவன் பாதகாதிபதி அப்படின்ட்டான். அவன் 11 குடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய 2 5 8 11 வந்துடும். அப்போ இந்த காலபுருஷனுடைய 2 8 5 2 8 5 11 வந்து விடுகிறன்ற காரணத்தினால இந்த சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. அப்போ சரளக்கணத்தில் போய் பிறந்து அதிக கிரகங்கள் சரளக்கணத்தில் இருக்கணும். சரளக்கணத்தில் போய் பிறந்து அதிக கிரகங்கள் என்ன சொன்னால் பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் இருக்கக்கூடாது. அப்படின்னா அவனை போட்டு வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுத்துரும்.
வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுத்துறான். வாழ்க்கையில் வந்து இவங்க வந்து என்ன சொன்னான்னா நொந்து சாவதற்காகவே பிறந்தவங்க. அவன் சொன்ன மாதிரி ஒரு லக்கணத்தில் போய் பிறந்த, சரலக்கணத்தில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து 11 குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 11 குடைய பாதகாதிபதி என்ன சொன்னால் பணபரஸ்தானமாக இருக்கின்ற காரணத்தினால அவருக்கு எந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ரிஷபத்தில் கிரகம் இருந்தாலும், சிம்மத்தில் கிரகம் இருந்தாலும், விருச்சிகத்தில் கிரகம் இருந்தாலும், கும்பத்தில் கிரகம் இருந்தாலும் அவர் எப்பயுமே என்ன சொல்றன்னு நொந்து போயிடுவார். அப்போ சரலக்கணத்தில் பிறப்பது யோகமாக இருக்கலாம், யோகத்தை கொடுக்க மாதிரி இருக்கலாம். ஆனால் சரலக்கணத்தில் மட்டும் போய் பிறந்த என்ன செய்ய, அந்த சரலக்கணம் என்று சொல்லக்கூடிய மேசம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கடகம், அதற்கடுத்து துலாமு, அதுக்கடுத்து மகரத்தில் ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா இந்த 4 கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு 2-3 கிரகங்கள் இருக்கணும்ல. அப்படி இல்லைன்னா அந்த யோகம் வேலை செய்யாது. அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்போ நீங்கள் சரலக்கணத்தில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னான்னா எங்கே கிரகம் இருக்கணும்? சரலக்கணத்தில் போய் பிறந்தால் சரத்திலும் கிரகம் இருக்கணும். உபயத்தில் கிரகம் இருந்தால் நல்லது செஞ்சிடும். சரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா சரலக்கணத்தில் போய் பிறக்கும்போது என்ன சொன்னான்னா வந்து உபயத்தில் கிரகம் இருக்கலாம். ஏன்னா மேசத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு உபயம் என்று சொல்லக்கூடியது என்னது வரும், மிதுனம் வந்துடும். கடகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அடுத்த ஒரு உபயம் அப்படிங்கிறது எது வந்துடும் என்ன சொன்னான்னா வந்து கன்னி வந்துடும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா துலாமுக்கு வந்து என்ன சொன்னா தனுசு வந்து ஒரு உபயலக்கணமாக வரும். மகரத்திற்கு வந்து மீனம் வந்து ஒரு உபயலக்கணமாக வரும். இந்த இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் இவர்களுக்கு நன்மை செய்யும், ஏன்னா விருத்தியை கொடுக்கும். இதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ சரலக்கணத்தில் போய் பிறந்தால் நன்மை, ஆனால் ஸ்திரலக்கணங்களில் போய் வந்து கிரகம் இருக்கக்கூடாது. ஆனால் சரலக்கணத்தில் அதிகமான கிரகம் இருக்கலாம், உபயலக்கணத்தில் அதிகமாக கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் மூலமாக இவர்கள் கண்டிப்பாக யோகத்தை அனுபவிப்பார்கள். அதான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா கை கொடுக்காது. இதை வந்து தெரியாமல் வந்து என்ன சொல்கிறாங்க, நமக்கு என்ன 1000 தாராபலன்கள் போக்குவரத்துகள் இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிரின்சிபல் ஆஃப் ரூல்ஸ் என்று சொல்லக்கூடியது இதுதான். இந்த பிரின்சிபல் ஆஃப் லோன் வந்து ஒரு ரூல்ஸ் அப்படின்னா இதுதான். இதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ சரளக்கணத்தில் போய் பிறப்பது நல்லது. ஆனால் சரளக்கணத்தில் கிரகங்கள் அதிகம் இருக்கணும், உபயலக்கணத்தில் வந்து கிரகம் அதிகம் இருக்கணும். ஆனால் ஸ்திரலக்கணங்களில் கிரகம் இருக்கக்கூடாது. இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா அது ஒரு பாடுபடுத்தும். ஏன்னா இந்த சரலக்கணத்தில் போய் பிறந்தோம் கடைசி வரைக்கும் பொருளாதாரத்தால் இவர்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து ஏன்னா சரலக்கணத்திற்கு வந்து 2 5 8 11 வந்து 2 உயிர்காரகமாகவும் 2 பொருள்காரகமாகவும் போயிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா ஒரு விதத்தில் வந்து பொருள்காரகத்தால் வந்து இழப்பீடுகளை அனுபவிப்பாங்க, ஒரு விதத்தில் உயிர்காரகத்தால் இழப்பீடுகளை அனுபவிப்பாங்க. இதை நல்லாருமே எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து சரலக்கணம் என்பது நன்மையானது, வேகமானது, விவேகமானது, சக்சஸை கொடுக்கக்கூடியது. ஆனால் அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரத்தில் கிரகம் இருக்கக்கூடாது, இருந்தால் யோகம். சரத்தில் கிரகம் இருக்கணும், உபயத்தில் கிரகம் இருக்கணும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால், ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா ஸ்திரலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா எது பாதகத்தை செய்யும்? ஸ்திரலக்கணத்திற்கு 9 குடையவன் பாதகாதிபதி அப்படின்ட்டான். அப்போ ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து சரலக்கணங்கள் பூரா பாதிப்பை கொடுக்கும். ஸ்திரலக்கணம் ஒரு ரிசவலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா கடகம் பாதிப்பை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னால் துலாம் பாதிப்பை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா மகரம் பாதிப்பை கொடுக்கும், மேசம் பாதிப்பை கொடுக்கும். இந்த இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. இருந்து திசை நடத்தி விட்டது என்று சொன்னால் அந்த கொடுமையை நீங்கள் அனுபவிச்சுதான். அவன் என்ன சொன்னான், ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேந்திரஸ்தானங்கள் நன்றாக பலன் அளிக்காது. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேந்திரஸ்தானங்கள் வந்து நன்றாக பலன் கொடுக்காது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா ஆண்டவனுடைய அருளால் வந்து ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்த அந்த 4 லக்கணங்களுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய 9 கிரகங்கள் வந்து அடைக்கப்பட்டிருந்தால் அதன் நல்ல மேன்மையான நன்மையை செய்யும், பிரச்சனைகள் இருக்காது, நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன உபயலக்கணத்துலேயும் அதிகமாக இதில் வந்து என்ன சொல்கிறானோ அதிக கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாலும் கொஞ்சம் உபயலக்கணத்தில் வந்து கிரகங்கள் உட்காரலாம். என்ன காரணம்னா வந்து இப்போ ரிஷபத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 2ஆம் இடம் யார்? உபயலக்கணமாக தான் வரும். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னால் 2வது இடம் யார்? உங்களுக்கு கன்னி தான். அதே சமயத்தில் விருச்சிகத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 2ஆம் இடம் யார்? தனுசு தான். அதே சமயத்தில் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 2ஆம் இடம் யார்? உங்களுக்கு வந்து தன குடும்பம் ஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடியது உபயலக்கணமாக வருகின்ற காரணத்தினால ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஸ்திரலக்கணத்தில் கிரகம் இருக்கணும். ஆனால் உபயலக்கணத்தில் கிரகம் இருக்கலாம். ஆனால் சரலக்கணங்களில் கண்டிப்பாக கண்டிப்பாக கிரகம் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். இது வந்து ஒரு ஆய்வு பண்ணி எடுக்கப்பட்டது. இது ஒரு ஆய்வு. இந்த ஆய்வை வந்து நம்ம பண்ணி எடுக்கும்போது வந்து இவங்க எப்படி இருக்காங்க, இவங்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன எப்பயுமே நல்லா பாருங்கள். எப்பயுமே ஜோதிடம் பார்ப்பதை விட வந்து என்ன சொன்னோன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஸ்திரத்திற்கு ஸ்திரம் ஓகே, உபயம் ஓகே. சரத்திற்கு சரம் ஓகே, உபயம் ஓகே.
இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து உபயலக்கணத்தில் போய் பிறந்தால், உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் உபயலக்கணத்தில் கிரகம் உட்காரவே கூடாது. லக்கணம் உபயமாக இருக்கலாம், ஆனால் வந்து என்ன சொல்லலாம், மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் மீனம் லக்கணமாக வரலாம். ஆனால் அந்த உபயத்தில் கிரகம் உட்காரக்கூடாது. உபயத்தில் கிரகம் உட்கார்ந்தாச்சுன்னா உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் வந்து அதுவே பாதகாதிபதியாக வந்துடுது. ஏழுக்குடையவனே பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன இந்த 4 கட்டங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ இவர்களுக்கு என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால், உபயலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து பணபரத்தில் கிரகம் இருக்கலாம். அதே பணபரத்தில் வந்து பணபரஸ்தானத்தில் வந்து அதிக அதிக கிரகம் உட்காரும். ஏன்னா உபயலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா விருத்தியை கொடுக்கக்கூடியது பாருங்கள், மிதுனத்துக்கு விருத்தியை கொடுக்கக்கூடியது சிம்மம் விருத்தியை கொடுக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு கன்னியில் போய் பிறந்தாச்சுன்னா பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் விருத்தியை கொடுக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தனுசில் போய் பிறந்தாச்சுன்னா உபயலக்கணமாக பிறந்தாச்சுன்னா அது வந்து என்ன சொல்கிறான்னா கும்பம் வந்து உங்களுக்கு விருத்தியை கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா மீன லக்கணமாக உங்களுக்கு உபயலக்கணத்தில் போய் பிறந்துட்டீங்கன்னா ரிஷபம் வந்து உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியதாகவே கண்டிப்பாக இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சரத்திலும் கிரகம் உட்காரலாம், ஸ்திரத்திலும் கிரகம் உட்காரலாம். ஆனால் உபயத்தில் மட்டும் கிரகம் உட்காரக்கூடாது. இது கடவுள் வந்து நமக்கு விதித்த விதி. இதில் போராட்டங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா ஏன் போராடுகிறோம் என்பதை வந்து நம்மளுடைய ஸ்ட்ரெச்சர் தெரிஞ்சுக்கிடணும். நம்மளுடைய ஸ்ட்ரெச்சர் தெரியாமல் தான் வந்து என்ன சொன்னான்னா எல்லாமே நல்லதாகவே நமக்கு தெரியும். ஆனால் எல்லாமே நல்லதாக தெரிந்தால் வந்து என்ன சொன்னான்னா ஆனால் வந்து நன்மை நடக்காது. எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, சரளக்கணத்தில் போய் பிறந்தால் 11 குடைவன் பாதகாதிபதி மட்டும் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். அவர் சார்ந்த வந்து என்ன சொல்கிறேன்னா அனைத்து பேலன்ஸ் இருக்கிற 3 கட்டமும் பாதகம் செய்யும், ஏதாவது ஒரு விதத்தில் பாதகம் செய்யும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்து விட்டால் 9 குடையவன் மட்டும் பாதகாதிபதி என்று நினைக்காதீர்கள். தகப்பன் மட்டும்தான் பாதகாதிபதியா? தகப்பன் மட்டும் பாதகாதிபதி இல்லை. தகப்பனை வந்து பாதகமானதாக கொண்டு வந்துடுவாங்க. எந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் தகப்பன் பாதகஸ்தானாதிபதி. ஆனால் அது தகப்பன் மட்டும்தானா அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் யோசனை பண்ணப்ப, ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் 11 குடையவன் பாதகாதிபதி, அது 11 குடையது மட்டும்தானா? ஸ்திரலக்கணத்தில் போய் சரலக்கணத்தில் போய் பிறந்தால் பணவரஸ்தானங்கள் அத்தனையுமே நமக்கு பிரச்சனைக்குரியது. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்து விட்டீர்களா உங்களுக்கு யார் பாதகத்தை செய்வார்கள் என்று சொன்னால் சரலக்கணங்கள் ஃபுல்லாகவே வந்து என்ன சொன்னால் கேந்திரங்கள் வந்து உங்களுக்கு பாதகத்தை செய்யும். அதில் மாற்றம்லாம் முடியாது. உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் உபயலக்கணத்திற்கு அந்த உபயலக்கணமாகிய 4 காணருமே பாதகத்தை செய்யும். ஆனால் அந்த உபயலக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா சரமும் சரமும் ஸ்திரமும் ஸ்திரத்தில் கிரகம் இருந்தால் நன்மையாக இருப்பார்கள். இதெல்லாம் ஜோதிடத்தோடைய விதி. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே நாம் ஒரு லக்கணத்தில் போய் பிறந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு எந்தெந்த இடத்தில் கிரகம் இருக்கலாம், எந்தெந்த இடத்தில் கிரகம் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு இதை தெரிந்து கொண்டு உங்களுடைய உண்மையான சொரூபத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இதுக்குள்ளே தான் ஜோதிடம் இருக்குது. அப்போ இதை ஏன் வந்து இதை அறுதிட்டு இப்போ பேசுகிறோம் அப்படின்னா வந்து வாழ்க்கையில் வந்து ஏன் எல்லாரும் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஏன் போராடி கொண்டிருக்கிறார்கள், அந்த போராட்டத்திற்கு காரணம் என்ன? அந்த போராட்டத்துக்கு காரணம் என்ன சொல்கிறான்னா, ரொம்ப வெளுத்து வாங்கும், ரொம்ப வெளுத்து வாங்கும். அப்போ ரொம்ப வெளுத்து வாங்கும்போது எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, சரளக்கணத்தில் போய் பிறந்த எல்லா காரிய சாதனையும் பண்ணினாலும் ஸ்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 2 5 கிரகம் உட்காந்துருச்சு. 3 2 5 கிரகம் உட்காந்துருச்சு. அந்த கொடுமையெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா, மனித வாழ்க்கையில் வந்து ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது விடை கண்டுபிடிக்கிறதுக்கு தெரியாமல் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து சரளக்கணத்தில் போய் பிறந்த ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் வந்து என்ன சொன்னால் ஒரு திசை நடத்துது. 5 கூட தானே. அப்போ என்ன சார் சரளக்கணத்திற்கு என்ன சொல்கிறேன்னா வந்து பாதகாதிபதி என்று சொல்வது 11 குடையவனோடு சம்மந்தப்படுவான். அப்போ குழந்தைகளுக்காக அதிகமான இன்புட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும், அவங்கள தூக்கி நிறுத்த வேண்டியது வரும். அதுக்கடுத்து என்ன சொன்ன, ரெண்டாம் இடத்துல வந்து 3 கிரகம் இருக்குது ஸ்திரலக்கணத்தில். அப்போ என்ன சொல்கிறான்னா குடும்பத்திற்காக வந்து என்ன சொல்கிறான், காலம் பூரா உயிரை கொடுக்கணும். இதில் இன்னொரு ஸ்திரலக்கணத்தில் போய் வந்து என்ன சொல்ற, ராகு 8ஆம் இடத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. இதெல்லாம் இந்த அனுபவ அறிவு தான் என்ன சொல்கிறான்னா நம்மளை வந்து இந்த அளவுக்கு மேன்மையாக ஆக்குனுச்சு. அதாவது நீங்கள் வந்து யார் ஒருவர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களோ அவர்கள் அறிவுஜீவிகளாகவும் ஜெயிப்பதற்குண்டான மனோநிலையை வந்து கண்டிப்பாக அந்த கிரகங்கள் கொடுத்துரும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, ரொம்ப சுகமாக நம்ம இருக்கோம், நமக்கு ஏதோ ஒரு லக்ஸுரிஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் அடிப்படை விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்போ பிறப்பால் சரளக்கணம் உயர்ந்தது. அதற்கடுத்து வந்து ரெண்டாவது வந்து ஸ்திரலக்கணம் அடுத்த கேட்டகரியும், மூணாவது தான் உபயம். இவர்களுக்கு என்னென்ன ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம விவரமாக சொல்லியாச்சு. ஸ்திரலக்கணங்களுக்கு சரளக்கணங்களுக்கு சரத்தில் கிரகமும் உபயத்தில் கிரகமும் இருக்கும். ஸ்திரலக்கணங்கள் பிறந்தவருக்கு ஸ்திரத்தில் கிரகமும் உபயத்தில் கிரகமும் இருக்கணும். உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உபயலக்கணத்தில் கிரகமே இருக்கக்கூடாது. சரத்திலும் ஸ்திரத்திலும் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்படியெல்லாம் கிடைக்குமானா அதுவும் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்மா தான்.
அது நமக்கு வந்து அமைவது என்பது சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. எல்லாமே நாம் முன்னோர்கள் செய்த நன்மை தீமைகளும் அதற்குண்டான ஒரு ஆதிபத்தியமாகிய தர்மங்களை செய்திருந்தால் நமக்கு அடுத்த சந்ததிகள் நல்லாக பிறக்கும். அதனால் நீங்கள் எல்லாரும் என்ன சொன்ன தர்மம் செய்யுங்கள். நீங்கள் நன்றாக இல்லை என்று சொன்னால் உங்களுடைய சந்ததிகளுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகள் மிக நன்றாக இருப்பார்கள். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் இப்படி பிறந்து விட்டோமே என்ன செய்வது அப்படிங்கிற வார்த்தை நம்ம செய்ய வேண்டியது கரெக்டாக செய்யுங்க. தர்மம் செய்தால் அடுத்த சந்ததிகள் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் முன்னோர்கள் செய்த நன்மைகளால் நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என்ற பெயர் கிடைக்கும். உங்களுடைய பெயர் வந்து காலமெல்லாம் அழியா புகலிடம் இருக்கும் என்று கூறி, லக்கணங்களில் 3 லக்கணங்களில் வந்து சரலக்கணம் வந்து சிறந்த லக்கணம். அதனால் எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். வீடியோவை 1க்கு 2 3 தடவை படித்து பாருங்கள். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா வந்து, என்னை பொறுத்தவரை எனக்கு தோன்றதை தான் நான் வீடியோவை போட முடியும். நான் யாருக்கும் வந்து என்ன சொன்னேன்னா வந்து, இப்போ இதை ஒரு கின்ஸ் எடுத்தால் கூட இந்த கின்ஸ் வச்சு படிக்கிறது தப்புன்னு கிடையாது. ஆமாம், எல்லாமே குறிப்பெடுத்தது வந்து தான் செயல்பட முடியும். இது குறிப்பெடுப்பது வந்து என்ன சொன்னா, பார்த்து சொல்கிறீங்க அப்படிங்கிறது என்ன பார்த்து சொல்லாமல் எதை பார்த்து சொல்லுவாங்க? நிறைய பேருக்கு என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் மூளை இல்லாமல் நிறைய பேர் இருக்கீங்க. தயவுசெய்து என்ன சொன்னான்னா, உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் நன்றாக பாருங்கள், நான் வந்து சந்தோஷப்படுவேன். ஆனால் என்னை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா குறை சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குறையுள்ளவர்களாகத்தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு குறை கிடையாது. நான் வந்து ஒரு கின்ஸ் எடுக்கணும், எடுத்தால் தான் பேச முடியும். அதை வந்து என்ன சொன்னால், இதையே வந்து என்ன சொன்னால் நீங்கள் குறை கூறுகிறீர்கள் என்று சொன்னால் எப்படி பேசுவது? எப்படி பேசு? குறிப்பில்லாமல் வந்து மேடையில் போய் பேசிட முடியுமா? குறிப்பில்லாமல் ஒரு யூடியூப்பில் பேச முடியுமா? இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, நிறைய பேர் வந்து என்ன சொன்னால், அவங்களாம் அந்த சேனலுக்குள்ளே நான் வச்சிருக்க மாட்டேன். அடுத்த செகண்ட் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த மாதிரி தவறான ஒரு கருத்தை சொல்லுகின்ற இந்த சேனலுக்கு தேவையில்லைன்னு கட் பண்ணி சேனல்லேருந்தே தூக்கிடுவேன். அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாருடைய கல்வியும் ஒரு மூளைக்குள்ளேருந்து அதை நம்ம செயல்படுத்தி தான் கொண்டு வரணும். அப்போ இறைவன் கொடுத்த அறிவை தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோமே தவிர, எல்லோரும் குறை சொல்லி நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு குறையுள்ளவர்களாக யாரையும் குறை சொல்லாதீங்க. நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அவருக்கு உண்டான சிற்றறிவில் பேசியிருப்பார். எனக்கே சிற்றறிவு தான் சொல்கிறேன், பெரிய அறிவெல்லாம் கிடையாது. அதனால் எல்லாரும் இந்த தாமரை மோதிரம் வாங்குங்க, வலம்புரி சங்கு வாங்க, வலம்புரி விநாயகர் வாங்குங்க, ரசமணி வாங்குங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பயன்பாடு உள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு 3 பேருக்கு அனுப்ப வேண்டியிருக்குது. கொஞ்சம் டைம் பத்தலை. நாளையிலேருந்து மேக்ஸிமம் இந்த வாரத்துக்குள்ளே எப்படி அனுப்பிடுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.